கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் செய்த பெரிய நன்மைகளான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே வெளிப்படுத்துகிறார். இந்த நாளில இதை கேட்டுக்கொண்டு யாரெல்லாம் நீங்க விசுவாசிக்கிறீங்களோ, இந்த நாளில விசுவாசத்தோடு கூட ஜெபத்துல எதை கேட்குறீங்களோ அதை எல்லாம் பெற்றுக்கொள்வீங்கன்னு என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் நிறைய நாள் நான் ஜெபிச்சிருக்கிறேன், நிறைய நாள் நான் ஆண்டவர் இடத்துல கேட்டிருக்கேன், ஆனா என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் கூட இல்லை, என் குடும்பத்துல, என்னுடைய தனிப்பட்ட சூழ்நிலையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, என் சரீரத்துல ஒண்ணுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். என் ஜெபத்தை கேட்கலையோ அப்படின்னு சொல்லி ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த ஜெபத்துல விசுவாசத்தோடு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இந்த நாளில வெளிப்படுத்துகிறார். ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, ஜெபம் விசுவாசமுள்ள ஜெபமாய் மாறணும். விசுவாசமுள்ள ஜெபம்தான் பிணியாலே ரட்சிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். விசுவாசத்தோடு கூட யாரு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தேவன் சொல்லுகிறார், விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பா என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அப்போ நம்ம நார்மலா ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, அந்த ஜெபம் எப்படி மாறணும் அப்படின்னா விசுவாசமுள்ள ஜெபமாய் மாறணும். அது நல்ல உறுதியான ஆழமான தேவனிடத்துல அது அது செய்வார் என்று சொல்லி நான் எதை கேட்கிறேனோ அதை என் வாழ்க்கையில நிச்சயமாய் அவர் செய்வார். தேவனால் எல்லாம் கூடும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட யாரு ஜெபத்துல கேட்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், விசுவாசம் உள்ளவர்களாய், நீங்க விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எதை கேட்கிறீங்களோ அதை நான் அப்படியே செய்வேன், அதை அப்படியே பெறுவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நம்மளுடைய எதிர்பார்த்த காரியம், நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஜெபிக்கிற காரியம், நினைக்கிற காரியம் நடக்கணும் அப்படின்னா முதலாவது நம்ம இடத்துல விசுவாசம் வேணும்.
யாராவது மனுஷங்க நம்ம கேட்குற பணத்தை இந்த நாளில் நான் செய்வேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சவங்களோ நண்பர்களோ யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த பணம் அந் நம்ம கரத்தில் வர வரைக்கும் அந்த மனுஷனையே நம்ம நம்பிக்கொண்டு இருப்போம். இவங்க தரேன்னு சொல்லிட்டாங்க, இவங்க செய்வேன்னு சொல்லிட்டாங்க, இல்லை இவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களையே நம்பிக்கொண்டு இருப்போம். ஆனால் அந்த பணம் நம்ம திருப்பி கொடுக்கறதாய் காணப்படும். சாதாரணமாக வாங்குற ஒரு கடனாக வாங்குற அந்த பணத்துக்கும் சாதாரணமாக வாங்குற அழிந்து போகிற காரியத்திற்கு, உலக பிரகாரமான காரியத்திற்கு மனுஷனை உறுதியாய் விசுவாசிக்கிறதை நம்புகிறதை பார்க்கிறோம். ஆனால் தேவன் அவர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத கர்த்தர். அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ? வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் அழிந்து போகாது. ஏன் தாமதம் அப்படின்னா, நீங்க ஜெபத்துல கேட்கும் பொழுது விசுவாசம் உள்ளவர்களாய் கேட்க வேண்டும். அன்னாள் ஜெபிக்கிறாங்க, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீர்கள் ஆனால், ஒரு ஆண் பிள்ளையை நீர் கொடுப்பீரானால் விசுவாசத்தோடு கேட்கிறாங்க. அன்னாள் என்னுடைய ஜெபத்தை கேட்டவர் ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எரிகிற அக்கினியில சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அந்த அக்கினியில போறாங்க. தேவன் அவர்களை விசுவாசத்திற்கு ஏற்றபடி தேவன் ஒரு சேதமும் அணுகாதபடிக்கு அவர்களை பாதுகாக்கிறார். ஆபிரகாமை பார்க்கிறோம், தன் பிள்ளை அவர் வாக்கு கொடுத்ததை வாக்கு கொடுத்த பிள்ளையை பலி செலுத்துவதற்கு கேட்ட பொழுது விசுவாசத்தோடு சொல்கிறார், நானும் என் பிள்ளையாண்டானும் திரும்பி வருவோம் என்று சொல்லி. இந்த நாளிலே அப்படியாப்பட்ட விசுவாசத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் இந்த நாளிலே அற்புதங்களை செய்வார். ஆமென்.